Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. இப்போ நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி, ஈவன் வந்து நான் ஏற்கனவே வந்து நான் நிறைய ஸ்கூல்ஸ்க்கு வந்து motivation and career guidance program போகும்போது அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் மீட்டிங் வைக்கும்போது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ்க்கான டவுட் என்னன்னா, சார் என்ன பிரான்ச் படித்தா நல்லா இருக்கும், எந்த காலேஜ் படித்தா நல்லா இருக்கும், இந்த மாதிரி வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டு. அதில் வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து காமெடியாக சொல்லுவாங்க, சார் என் பையனை வந்து என் பொண்ணை வந்து எல்கேஜி சேர்த்தேன் சார், எல்கேஜி சேரும்போது இந்த ஊரில் எந்த ஸ்கூல் நல்ல ஸ்கூல்னு சொல்லி எல்கேஜி சேர்த்தேன் சார். அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன ஒரு டவுட் எனக்கு எப்போ வந்துச்சுன்னா, சிக்ஸ்த்தில் வந்து ஸ்கூலை மாற்றுவோமா வேணாமான்னு சிக்ஸ்த்தில் எந்த நல்ல ஸ்கூல்னு சொல்லி ஒரு யோசிச்சேன் சார். அதுக்கப்புறம் வந்து 10th முடிச்சவொடனே இதே ஸ்கூல்ல கண்டினியூ பண்ணலாமா இல்லை +1 +2 என்ன குரூப் எடுத்துட்டு எந்த ஸ்கூல்ல படிக்கலாம், இவ்வளோதான் சார் இருந்தது. ஆனால் வந்து இப்போ வந்து எங்களுக்கு வந்து நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு சார். கன்ஃபியூஷன்ஸ்னாலும் அந்த பேரண்ட்ஸ் வந்து சொல்றது பார்த்தா திருவிளையாடல் படத்துல வந்து சிவாஜி நாகேஷ் ஒரு உங்களுக்கு நல்ல ஒரு காமெடி தெரியும், அந்த மாதிரி அதுக்கு மேல நிறைய கேள்விகள் கேட்பாங்க. அந்த நிறைய கேள்விகள் கேட்கும் போது நான் ஒவ்வொரு இதுலயும் வந்து பொறுமையா வந்து அவங்கள்ட்ட என்ன சொல்லுவேன்னா, சார் எந்த படிப்பு படிச்சாலும் ஸ்கோப்ஸ் இருக்குன்னு அவங்க அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு கொஸ்டின்ஸா கேட்டுட்டே இருப்பாங்க. முதல்ல வந்து அவங்க என்ன கேட்பாங்கன்னா, சார் வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட IIT, NIT, CFTI, so இந்த மாதிரிலாம் கிடைச்சா போகலாமா சார்னு கேட்பாங்க. சார் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் நீங்கள் அதை தான் இருக்கணும், நீங்கள் வந்து IIT கிடைச்சா ரொம்ப சந்தோஷம், IIT கிடைக்கலன்னா வந்து நீங்கள் NIT, CFTI, IIIM இந்த மாதிரி வந்து நீங்கள் எதில் வேணுமா சேருங்க சார். அதில் வந்து அடுத்த கேள்வி கேட்பாங்க, சார் இதில் எந்த பிரான்ச் படித்தா சார் நல்லா இருக்கும்னு. சார் நீங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இதில் வந்து நீங்கள் எந்த பிரான்ச் கிடைச்சாலும் வேல்யூ தான், நீங்கள் எந்த பிரான்ச் படிச்சாலும் தான் ஓகேன்னு. இல்லை சார் என் பையன் பொண்ணு வந்து ஒரு 2-3 பிரான்ச்சஸ் பற்றி சொல்லுவாங்க, இந்த பிரான்ச் இருந்தால் தான் சேருவாங்கன்னா எவ்வளோ சார் அவங்க மார்க்லாம் எடுப்பாங்க கேட்டால், இல்லை சார் ஒரு ஆவரேஜ் தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இப்போ IIT NITனா வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து நீங்கள் எந்த இடத்துல கிடைச்சாலும் போயிடணும். ஆனால் அவங்க மறுபடியும் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் IIT Chennai, அப்படியே இல்லாட்டினா வந்து NITன்னு சொன்னால் திருச்சி தான், NIT Trichy இருப்பாங்க, இல்லை அதிகபட்சம் ஹைதராபாத் போவாங்க, இல்லை வந்து கொச்சின் வருவாங்க, இல்லாட்டினா வந்து வாராங்கல் வருவாங்க. இதுக்கு மேல வந்து NITக்கும் வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. ஆனா வந்து அதுக்கான கோச்சிங் வந்து நிறைய வந்து ஜெய்க்கான மெயின் அதுக்கான நிறைய லேக்ஸ் பண்ணுவாங்க. அந்த லேக்ஸ் பண்றதுக்கு வந்து அவங்க என்ன செய்யணும்னா, எந்த ஒரு ஐஐடியோ என்ஐடியோ சிஎஃப்டியோ எது கிடைச்சாலும் வந்து போறது. ஆனா வந்து அவங்க வந்து அவங்களோட மைண்ட் வந்து ரொம்ப நேரோ. திருச்சிக்குள்ள படிப்பேன், ஏன்னா வந்து என்ஐடி தமிழ்நாட்டுல திருச்சி இருக்கு. கொஞ்சம் வேணுமா நான் பார்டர் வந்து ஆந்திரா சைடு போவேன், இல்லைன்னா கேரளா சைடு போவேன், இல்லைன்னா கர்நாடகா சைடு போவேன். இதுக்கு மேல வந்து அவங்களோட மைண்ட் செட்டே இருக்காது. ஸோ ஆனா வந்து படிக்கணும்னு சொல்லி வந்து பெரிய இன்ஸ்டிடியூஷன்ல இருப்பாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து ஒரு ஜேஇ எடுத்து நல்லா கிளியர் பண்ணீங்கன்னா வந்து நீங்க எந்த ஒரு இது போடுறதுதான் பெஸ்ட். ஃபர்ஸ்ட் சாய்ஸ் உங்களுக்கு என்னவா இருக்கும்னா வந்து ஜேஇ கிளியர் பண்ணி ஜோசா கவுன்சிலிங்ல வந்து எது கிடைச்சாலும் போறதுதான். அதுக்கப்புறம் வந்து அவங்க என்ன செய்வாங்கன்னா, அடுத்த இந்த அப்படியே வந்து ஒரு செயின் மாதிரியே அவங்களோட கொஸ்டின்ஸ் வரும். உண்மையிலே வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டு சொல்லுவாங்களே, ஸ்டூடெண்ட் கன்ஃபியூஸ் ஆறாங்களோ பேரண்ட்ஸ் மீட்டிங்ல வந்து பேரண்ட்ஸ் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஏன்னா வந்து அவங்க தான் வந்து இப்போ வந்து ரொம்ப குழம்பி இருக்காங்க. அடுத்த கேள்வி என்ன கேட்பாங்கன்னா வந்து சார் என்ஐடி ஐஐடிக்கு அப்புறம் வந்து அவங்க என்ன கேட்பாங்கன்னா, சார் TNEA Tamil Nadu engineering கவுன்சிலிங்ல போய் வந்து இருக்கிற அந்த 425 காலேஜ்ல வந்து எது சார் நல்ல காலேஜ், இதுல எந்த காலேஜ்ல சேர்ந்தா நல்லது சார், சென்னை சைடு எது நல்ல காலேஜ் சார், கோயம்புத்தூர் சைடுல நல்ல காலேஜ் எது சார், சவுத்துல எது நல்ல காலேஜ் சார்னு கேட்பாங்க. நான் உங்களுக்கு சொல்லுவேன் சார், சென்னைன்னு நீங்க எடுத்தீங்கன்னா சென்னை மட்டும் கிடையாது, சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், செங்கல்பட்டு, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ஸ் இது எல்லாமே சென்னை தாங்க. அதுல வந்து சென்னையில வந்து நீங்க எந்த காலேஜ் ப்ரிஃபர் பண்ணி கேட்டோம். அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்வாங்கன்னா, சார் TNEA counselling okay தான், அப்புறம் வந்து டீம்டு யூனிவர்சிட்டி சரி, அதுக்கு முன்னாடி வந்து டிஎன்இஏல என்ன கேட்பாங்கன்னா, சார் அட்டானமஸ் காலேஜ் நல்லதா நான் அட்டானமஸ் காலேஜ் நல்லதா சார்னு. நிறைய பேர் வந்து அட்டானமஸ் காலேஜ் வந்து ரொம்ப நல்லாவும் இருக்கிற நல்ல அட்டானமஸ் காலேஜும் இருக்கு, சும்மா நேம் சீக்கு இருக்கிற அட்டானமஸ் காலேஜ் இருக்கு. அதே மாதிரி வந்து நான் அட்டானமஸ் காலேஜ்ல வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ற நான் அட்டானமஸ் காலேஜ் இருக்கு. ஸோ வந்து சார் என்னுடைய குழந்தைகளை வந்து அட்டானமஸ்ல சேர்க்கணுமா நான் அட்டானமஸ் சேர்க்கணுமா அந்த ஒரு கன்ஃபியூஷன்ஸ். அதுக்கப்புறம் இன்னொரு கன்ஃபியூஷன் என்னன்னா, sir TNEA engineering counselling okay தான், இப்ப டீம்டு யூனிவர்சிட்டின்னு சொல்றாங்களா சார், vit, Amrita, Sastha, Kalasalingam, இந்த மாதிரி நிறைய டீம்டு யூனிவர்சிட்டிகள் இருக்கு சார். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ல இருக்கிற காலேஜ் போறது நல்லதா, டீம்டு யூனிவர்சிட்டியில போறது நல்லதா? அந்த டீம்டு யூனிவர்சிட்டியில வந்து சார் ஸ்லாப் 1, ஸ்லாப் 2, ஸ்லாப் 3ன்னு வைக்கிறாங்க சார், அது எப்படி சார்? அந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் வந்து நிறைய பேரண்ட்ஸ்க்கு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வேற என்ன நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும்னா, சார் இப்போ வந்து என் பையன் என் பொண்ணு வந்து பிசிக்ஸ்ல வந்து சுமாராக தான் எழுதியிருக்காங்க, கெமிஸ்ட்ரியில வந்து கொஞ்சம் சுமாராக தான் எழுதியிருக்காங்க, இப்போ வந்து மேனேஜ்மெண்ட் சீட்டு போய் புக் பண்ணிக்கலாமா சார்? அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சார் எவ்வளோதான் சார் உங்க பையன் மார்க்? சார் வந்து கட் ஆஃப்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் 180 to 185 வந்துடும் சார்னா, நான் உங்களுக்கு சொன்னேன் சார் 180 185 வந்து ரொம்ப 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 நல்ல மார்க்கு. நீங்க வந்து மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கு வந்து புக் பண்றதோட கவுன்சிலிங் வெயிட் பண்ணுங்க, கவுன்சிலிங்லேயே வந்து உங்களுக்கு நல்ல காலேஜஸ் கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் கேட்பாங்க, ஒரு 2-3 காலேஜ் மட்டும் சொல்லிட்டு இந்த காலேஜில் வந்து சீட் கிடைக்குமானா, சார் அந்த காலேஜில் சீட் கிடைக்கும்னா அப்பா கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைக்குமா சார், AIDS கிடைக்குமான்னு கேட்பாங்க. நான் என்ன சொல்லுவேன், சார் நீங்க சொல்ற வந்து டாப் காலேஜஸ், இந்த டாப் காலேஜில் வந்து நீங்க எந்த குரூப் படிச்சாலும் அந்த காலேஜில் வந்து உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் ரிசர்ச் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். அதனால வந்து நீங்க வந்து எப்பவுமே வந்து ஒரு காலேஜ் ஆர் பிரான்ச் சூஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி வந்து நீங்க காலேஜுக்கு தான் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து அந்த காலேஜ்ல வந்து உங்களுக்கு கிடைச்ச பிரான்ச் ஓகே தான், அப்படி இல்லாட்டினாலும் அந்த காலேஜ்ல வந்து எந்த பிரான்ச் கிடைச்சாலும் நீங்க சேர்ந்துருங்கன்னு சொன்னா, இல்ல சார் என் பையன் பொண்ணு வந்து கம்ப்யூட்டர் சென்ட்ரிக்ல மட்டும்தான் இருக்காங்கன்னா, சார் நீங்க எடுக்கிற மார்க்குக்கு நீங்க சொல்ற காலேஜ்ல வந்து கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கிடைக்காது. அடுத்த காலேஜ் அடுத்த அதுக்கு இப்போ 7வது 8வது ரேங்கிங்ல காலேஜ் போய் ஒரு 10-12க்குள்ள வந்தீங்கன்னா, இல்ல சார் 10-12 ரேங்கிங்குள்ள காலேஜ்னா வந்து என் பையன் பொண்ணு படிக்க மாட்டாங்கன்னு அவங்ககிட்ட வந்து அதான் சொல்லுவேன், சார் நீங்க வந்து எது இருந்தாலும் நீங்க இன்னைக்கு இருக்கிற டிமாண்டை யோசிக்காதீங்க. இன்னைக்கு இருக்கிற டிமாண்டு நீங்க பாத்தீங்கன்னா 4 வருஷம் கழிச்சு உங்க பையன் வந்து 2025ல சேர போறான், 2029ல வந்து எந்த பிரான்ச் வந்து பீக்ல இருக்கும் நல்லா பாருங்க. ஏன்னா டிமாண்ட் அண்ட் சப்ளை தான். இப்போ வந்து எல்லாருமே வந்து கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் பிரான்ச் போனாங்கன்னா 4 வருஷம் கழிச்சு வந்து அதிகமா வந்து கம்ப்யூட்டர் சென்ட்ரிக்னா என்னது, computer science, AIDS, IT, cyber security, blockchain management, இந்த மாதிரி வந்து computer and communication, computer and electronics, இந்த மாதிரி வந்து நிறைய கோர்சஸ் வந்துச்சு சார். 4 வருஷம் கழிச்சு எல்லாருமே வந்து கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் போனாங்கன்னா அதுல வந்து கம்பெனிக்காரவங்க எப்படி எடுப்பாங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப ஸ்கில்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் மட்டும் சென்ட்ரிக் கோர்ஸ் படிச்சவங்களை மட்டும் வேலைக்கு எடுக்க மாட்டாங்க. அவங்களோட ஸ்கில் வந்து எவ்வளவு அப்கிரேட்ல இருக்கு அதை வச்சுதான் சார் எடுப்பாங்கன்னு அடுத்தது சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க என்ன செய்வாங்கன்னா, சார் கோயம்புத்தூர் சைடுல இருக்க காலேஜ் நல்லதா, சென்னை சைடுல இருக்கிற காலேஜ் நல்லதா சார்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன சொல்லுவேன்னா, சார் சவுத்துலேயே ரொம்ப நல்ல நல்ல காலேஜஸ் இருக்கு, நீங்க ஏன் வந்து நீங்க கோயம்புத்தூர் சைடு போகணும்னு நினைக்கிறீங்க, நீங்க ஏன் வந்து சென்னை சைடு போகணும்னு நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது, இல்ல சார் என் பையன் என் பொண்ணு வந்து கோயம்புத்தூர் போகணும்னு நினைக்கிறாங்க, சென்னை சைடு போகணும்னு நினைக்கிறாங்க, சென்னையில போனானா வந்து அவங்களுக்கு ஸ்கோப் நல்லா இருக்கும்னு அவங்க சொல்லுவாங்க. நான் என்ன சொல்றேன், சார் ஸ்கோப்னா வந்து நீங்க எதை சொல்ல வரீங்க எனக்கு என்னன்னே தெரியலன்னு. இல்ல சார் அங்க போனாங்கன்னா வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்கோப் கிடைக்கும் சார். ஏன்னா பேரண்ட்ஸ்க்கு வந்து அதிகமா வந்து அவேர்னஸ் கிடையாது.
அதே மாதிரி வந்து அவங்க போன தடவை வந்து கவுன்சிலிங்ல வந்து எல்லாத்துக்கும் தெரியும். போன தடவை வந்து தமிழ்நாடு இன்ஜினியரிங் கவுன்சிலிங் எப்படி இருந்துச்சுன்னா ரவுண்ட் 1, ரவுண்ட் 2, ரவுண்ட் 3. ரவுண்ட் 1 வந்து 200ல இருந்து 177 வரல இருந்தது. ரவுண்ட் 1லயே வந்து காலேஜையும் பிரான்ச்சையும் கரெக்டா சூஸ் பண்ண தெரியாம நிறைய பேர் வந்து ரவுண்ட் 2ல வந்து எடுத்தாங்க. ஏன்னா வந்து 199, 200 மார்க் பையங்களா கரெக்டான காலேஜ் பிரான்ச் போட தெரியாம மறுபடியும் என்ன செஞ்சாங்க, 177ல இருக்கிற காலேஜ் வந்தாங்க. அதே மாதிரி வந்து தேர்ட் ரவுண்ட்ல போகும்போது என்ன செஞ்சாங்கன்னா ரவுண்ட் 2 பையங்க வந்து ஏற்கனவே வந்து ரவுண்ட் 1 பையங்க பண்ண தவறு, அதை வந்து இவங்க திருத்திக்கிறாம இவங்களும் என்னது, நான் படிச்சா இந்த காலேஜ் தான் படிப்பேன், இந்த குரூப் தான் படிப்பேன்னு சொல்லி ஒரு நீங்க மைண்ட் செட் பண்ணும்போது திடீர்னு கட் ஆஃப் கூடிருச்சுன்னா என்ன ஆயிருச்சு, ஆட்டோமேட்டிக்கா வந்து அவங்க நினைச்ச காலேஜ்ல நினைச்ச பிரான்ச் கிடைக்கல. ஆனா வந்து சாய்ஸ் ஃபில்லிங் வந்து அவங்க ப்ராம்ப்டா போட தெரியாம, ஏன்னா இந்த படிச்ச இந்த காலேஜ்ல வந்து இந்த குரூப் இல்லைன்னா அதுக்கு அடுத்த குரூப் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கிற மாதிரி இருந்தாலும் அவங்க என்ன செய்யல, அந்த மாதிரி போடாம வேற காலேஜ்ல அவங்க நினைச்ச குரூப் போட்டோன்னா கிடைச்சிரும். அப்போ அவங்க என்ன செய்வாங்க, இல்ல சார் நான் மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கு போறேன், இப்போ இந்த கவுன்சிலிங் வேணா நான் மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கு போகும்போது இப்போ வந்து அது காலேஜ் வந்து மேனேஜ்மெண்ட் சீட் என்ன செய்வாங்கன்னா நார்மலாவே வந்து மேனேஜ்மெண்ட் சீட் போனா ஃபீஸ் அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி வந்து என்ன செய்வாங்க, டொனேஷன்ஸ் நிறைய வந்து வாங்குவாங்க. ஏன்னா நீங்க முதல்ல கவுன்சிலிங்க்கும் அதுக்கப்புறம் வந்து நீங்க ரெண்டாவது மூணாவது ரவுண்ட் கவுன்சிலிங் முடிச்சுட்டு போன பிறகு நீங்க கிடைக்காம மறுபடியும் போனீங்கன்னா அவங்களோட வந்து ஃபீஸ் அதிகமாக தான், சாரி டொனேஷன் அதிகமாக கேட்பாங்க. அதுவும் டொனேஷன் அதிகமாக கேட்டாலும் நீங்க கேட்கிற பிரான்ச் இல்லாம அவங்க இந்த பிரான்ச் இப்போதைக்கு எடுத்துக்கோங்க, நாங்கள் அப்புறம் இருந்தா கொடுக்குறோம் சொல்லிட்டு முதல்ல அவங்க அட்மிஷன் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் கொடுத்தாங்களா கொடுக்கலையான்னு அவங்க ஆண்டவனுக்கு தான் தெரியும். ஸோ அதனால வந்து நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வந்து ஸ்டூடெண்ட் அண்ட் பேரண்ட்ஸ்க்கு இருக்கு, ஸ்டூடெண்டோட பேரண்ட்ஸ்க்கு நிறையா இருக்கு. அதுக்கும் மேல நிறைய கன்ஃபியூஷன் என்னன்னா, சார் இன்ஜினியரிங் மெடிக்கல் இல்லைன்னா வந்து ஆர்ட்ஸ்க்கு போயிடலாமா சார்? ஆர்ட்ஸ்க்கு போனாலும் ஆர்ட்ஸ் காலேஜ்லேயே வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து BSc computer science, IT, BSc IT இந்த மாதிரிலாம் இருக்கு சார். ஸோ அதனால வந்து இன்ஜினியரிங்ல படிக்கிற கம்ப்யூட்டர் சயின்ஸ் நல்லதா, ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்கிற ஐடி கம்ப்யூட்டர் சயின்ஸ் நல்லதான்னு இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஸோ நான் அவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்றது ஒன்னே ஒன்று தான், எந்த இது படித்தாலும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க படிக்கிற போக இன்ஸ்டிடியூஷன் தான் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மறுபடியும் நான் அண்டர்லைன் பண்ணி சொல்றேன், நீங்க வந்து நீங்க என்ன இது படிச்சாலும் நீங்க படிக்க போற இன்ஸ்டிடியூஷன் தான் வந்து உங்களுக்கு வேல்யூ கொடுக்கும். அதனால வந்து நல்ல இன்ஸ்டிடியூஷனை சூஸ் பண்ணுங்க. அந்த இடத்துல வந்து உங்களுக்கு பிரான்ச் காம்ப்ரமைஸ் பண்ணாலும் நீங்க என்ன செய்யுங்க, காலேஜை வந்து என்னைக்கும் காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வந்து நிறைய டவுட்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இப்போ என்ன சிபிஎஸ்சி பையங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி முடிஞ்சிருச்சு. ஸ்டேட் போர்டு பையங்க வந்து இப்போ எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க. நல்லபடியா எக்ஸாம் எழுதுங்க. எழுதின பிறகு அதுக்கப்புறம் வந்து யோசிச்சுக்கலாம். இப்போதைக்கு வந்து நீங்க வந்து போர்டு எக்ஸாம்ஸ் ஸ்கோர் பண்றதா இருக்கணும். அதுக்கும் வந்து நிறைய பேரண்ட்ஸ் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, சார் நீங்க நிறைய வீடியோல வந்து ஒரு 7-8 காலேஜ் போய் விசிட் பண்ணி பாருங்க சார். 7-8 காலேஜ் நாங்க எதுக்கு சார் போய் விசிட் பண்ணி பார்க்கணும்? நீங்க சொன்ன சார் எப்பவுமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நானும் மற்ற யூடியூபர்ஸும் வந்து எப்படி சொல்லுவோம்னா, நம்மகிட்ட வந்து ஒரு சில டேட்டாஸ் இருக்கும். அந்த டேட்டாஸை பேஸ் பண்ணி நான் எப்படி வேணுமா சொல்லலாம், புரியுதா? நான் மதுரையில இருக்குன்னா நான் மதுரையில இருக்க நல்ல காலேஜ் சொல்லலாம். ஆனா மதுரைன்னு நான் எடுத்துட்டோம்னா வந்து என்னது, மதுரையில வந்து ஒரு 5-6 காலேஜ் தான் இருக்கு. ஆனா மதுரைன்னு நான் எடுத்துட்டேன்னா மதுரையை சுத்தி என்னென்ன டிஸ்ட்ரிக்ட் இருக்கு, Sivaganga district, Dindigul district, Virudhunagar district, இது எல்லாமே சேர்ந்ததான் மதுரை. ஏன்னா மதுரைக்கு வந்து ஒரு 10 கிலோமீட்டர்லேயே வந்து விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற காலேஜஸ் வந்துடும், சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற காலேஜஸ் எல்லாம் வந்துடும். ஸோ அதனால வந்து எப்பவுமே வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் சொல்லி பார்த்தோம்னா மேக்சிமம் காலேஜஸ் அவுட்டர்ல இருக்கும், அது அதர் டிஸ்ட்ரிக்ட்ல மாட்டிக்கிறோம். ஸோ அதனால வந்து நான் எப்படி வருமா ரேங்கிங் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து யூடியூபர்ஸ் எப்படி பண்ணுவாங்கன்னா, நான் ஒரு சில காலேஜை வந்து ப்ரொமோஷன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எனக்கு ஏத்த மாதிரி, ஏன்னா நான் வந்து அட்மிஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல ரவுண்ட் ஒன்ல பெர்ஃபார்ம் பண்ண காலேஜ்னு சொல்லலாம், இல்ல ஓவரால் பெர்ஃபார்ம் பண்ண காலேஜ்னு சொல்லலாம், இல்ல பிளேஸ்மெண்ட்ல நல்லதுன்னு சொல்லலாம், இல்ல வந்து ஃபீஸ்ல குறைஞ்ச காலேஜ்னு சொல்லலாம். நான் எப்படி வேணுமாலும் நான் என்ன சொல்லலாம், ஒரு காலேஜை வந்து நான் மேலேயோ கீழேயோ கொண்டு வர முடியும். ஸோ அதனால வந்து பேரண்ட்ஸ் நீங்க தான் வந்து என்னவா இருக்கணும்னா ரொம்ப சூசியா வந்து அந்த 7-8 காலேஜ்ன்னு நாங்க போய் பார்க்க சொல்றதுக்கு அர்த்தம் என்னன்னா, நீங்க நினைக்கிற 7-8 காலேஜ் கிடையாது, உங்களுக்கு என்ன மார்க் வரும் தெரியும்ல. இப்ப வந்து 160 தான் வந்து உங்க பையனோ பொண்ணோ எடுக்க போறாங்கன்னா, 160னா 155ல இருந்து 165 வரை போன தடவை எந்தெந்த காலேஜ்ல வந்து நீங்க விரும்பின குரூப்லாம் கிடைச்சிச்சுன்னு நோட் பண்ணணும். எது இப்ப நீங்க 160 மார்க் வருதுன்னா 165ல இருந்து 155 வரை இந்த ரேஞ்சில் வந்து எந்தெந்த காலேஜ் வந்து போன தடவை கண்டிப்பா கிடைச்சிச்சுன்னு பார்த்துட்டு அதுல வந்து ஒரு 7-8 காலேஜ் விசிட் பண்ணும். ஸோ 160 எடுக்கிறவங்க வந்து நான் வந்து ரவுண்ட் ஒன்ல டாப் காலேஜ்ல எனக்கு சீட் கிடைக்கும், அதை நான் போய் பார்த்துட்டு வந்தேன். மேனேஜ்மெண்ட் சீட்டுனா இது ஓகே, பட் நீங்க கவுன்சிலிங்ல நீங்க எடுக்கணும்னா எப்படி இருக்கணும்னா உங்க ரேஞ்ச்குள்ள இருக்க காலேஜை போய் பார்த்து அதுல எது நல்ல காலேஜ்னு பார்த்துட்டு அதை வந்து நீங்க சாய்ஸ்ல முன்னாடி போகணும். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய இதெல்லாம் வேணும்னா subscribe Career Guidance Guru channel. இனி வந்து நிறைய வீடியோஸ் வந்து நம்ம என்பிஏனா என்ன, என்ஐஆர்எஃப்னா என்ன, நாக்னா என்ன, எந்த பிரான்ச் நல்லது, ஒவ்வொரு பிரான்ச்சோட ஸ்கோப் என்ன, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வரும். ஸோ இது எல்லாமே ஏன் வந்து நம்ம ரீசெண்டா போடாம இருக்கோம்னா, முதல்ல வந்து இந்த மாதிரி வீடியோஸ் இருந்தீங்கன்னா நீங்க எப்படி இருந்தாலும் செல்போன் யூஸ் பண்ணாதீங்கன்னு சொன்னாலும் நீங்க செல்போன் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அதனால வந்து உங்களுக்கு போர்டு, ஸ்டேட் போர்டுக்காரங்களோட எக்ஸாமினேஷன் வந்து முடிய போகுது. என்னைக்கு?
முடிய போது இப்பதானே ஆரம்பிச்சிருக்கு. மார்ச் 25க்கு முடியும்ல. அதுக்கப்புறம் வந்து நிறைய வீடியோஸ் உங்களுக்கு ஒவ்வொரு பிரான்ச்சோட ஸ்கோப்பு, ஒவ்வொரு டிபார்ட்மெண்டோட இது, ஒவ்வொரு காலேஜோட இது, ஒவ்வொரு ஜோன் வைஸா நிறைய வீடியோஸ் இருக்கும். ஸோ அதனால வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற பேரண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் my channel. பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. Bye.